மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மரணத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு விசாரணை தேவை அப்படின்றத வந்து சட்டத்துறை அமைச்சரான சி வி சண்முகம் வந்து சொல்லியிருக்காரு.
ஆ சிறப்பு விசாரணை குழு அமைக்கணும்னு
அமைக்கணும்னு சட்டத்துறை அமைச்சரான சி வி சண்முகம் தெரிவிச்சிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
சட்டத்துறை அமைச்சர் தெரிவித்த கருத்து என்பது ஒரு வரவேற்க தகுந்த கருத்து தான். ஏன்னா கமிஷன்ன்றது ஒரு செப்பரேட்டு விசாரணை ஆணையம் வந்து யார் யார் வந்து கருத்து வந்து அம்மாவுடைய அந்த மரணம் குறித்து வந்து அந்த கருத்துக்கள் தெரிவிக்கலான்ற அடிப்படையில் அந்த உண்மை உண்மையை வந்து நம்ம வந்து கண்டறிவதற்காக வந்து ஒரு கமிஷன் வந்து போடப்பட்டது. அவர் வந்து என்ன மைண்டில் சொல்லியிருக்கலாம், மேபி நான் மீட்டிங்கில் இருந்தேன். இப்போ ராஜீவ்காந்தி கொலை வழக்கில், முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் ஜெயின் கமிஷன் வந்து போடப்பட்டது. அந்த ஜெயின் கமிஷன் போடப்பட்டிருந்த நிலையிலும் கூட சிபிஐ வந்து தனியாகவே வந்து என்கொயரி வந்து கண்டக்ட் பண்ணி யார் யாரெல்லாம் கல்பிரிட்டுன்றதை கண்டுபிடிக்கணுன்ற அடிப்படையில் ஒரு சிபிஐ வந்து ப்ரூவ் பண்ணிச்சு. ஸோ மேபி வந்து சட்டத்துறை அமைச்சர் வந்து அது தனியாக இருக்கட்டும், ஒரு விசாரணை ஆணைன்றது. ஆனால் விசாரணை குழு ஒரு சிபிஐ எப்படி வந்து அங்கே போடப்பட்டதோ அதே மாதிரி வந்து ஒரு விசாரணை குழு, ஆனால் சிபிஐன்னு சொல்ல உடனே நீங்கள் சொல்லிடாதீங்க அமைச்சர் வந்து உடனே சிபிஐ வந்து ராஜீவ்காந்தி கொலையில் போட்டது மாதிரி இதுக்கு வந்து போனேன்னு நான் அந்த மாதிரி நான் சொல்கிறதுக்கு அதிகாரம் படைத்தவர் கிடையாது. நான் அவர் சொன்னதை வச்சு சொல்கிறேன் நான். அதனால் விசாரணை குழு என்பது தனியாக வந்து நான் அது உதாரணம் சைட் பண்ணுறேன். ஸோ அந்த அடிப்படையில் வந்து ஏதாவது ஒரு ஒரு ஸ்டேட் அமைப்பு வந்து விசாரணை பண்ணலாம் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அது வந்து ஒரு நல்ல விஷயமாக தான் தெரியுது. அது
இல்லை சார், ஏற்கனவே தமிழக அரசின் சார்பில் வந்து ஆறுமுகசாமி விசாரணை ஆணையத்தை வந்து நம்ம வந்து அமைச்சிருக்கோம், அந்த அறிக்கையை தாக்கல் செய்யக்கோரி ஜெயலலிதா அவர்களுடைய மரணம் தொடர்பாக.
சார், இந்த இதுல சுகாதாரத்துறை
இப்படி இருக்கிற சூழ்நிலையில இது போன்ற ஒரு பேட்டி என்பது வந்து அது அதற்கின் ஸ்திரத்தன்மையை வந்து குறைப்பதாக இல்லையா?
இல்லை அவர் இல்லை இல்லை
அதுலயும் சார் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ராதாகிருஷ்ணன் சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணனை விசாரிக்கணும்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு.
ம்
இப்போ ஒரு இப்ப இதை பதிவு பண்ண காரணம் என்ன? சுகாதாரத்துறை அவர் மேல ஒரு குற்றச்சாட்டையே அவர் வைக்கிறாரு சார்.
இல்லை அதாவது இல்லை இப்போ அதாவது ஒரு ஒரு அமைச்சர்ன்ற அடிப்படையில் வந்து ஒரு கருத்து சொல்கிறாரு ஒன்று. அந்த கருத்து வந்து எதுவுமே வந்து விசாரணைக்கும் உட்பட்டு தான். இப்போ வந்து ரெண்டு விஷயமா அவருடைய இதை பார்க்கணும். ஒன்று, விசாரணை குழு அமைப்புன்றது தனி. ஸோ அது வந்து நம்ம வந்து என்ன கேட்குறீங்க நீங்கள், அது வந்து ஏற்கனவே திரு ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் அடாப்ட் பண்ண மாதிரி எப்படி சிபிஐ இருந்ததோ அதே போல் இங்கே மாநில அமைப்பு மாநில அமைப்பை வந்து அதை கண்டக்ட் பண்ணலாம் மேபி. இதற்கிடையில் அவர் வந்து சில கருத்துக்கள் சொல்லியிருக்காரு சட்ட அமைச்சரை பொறுத்தவரை. ஸோ அந்த கருத்துக்கள் குறித்து கண்டிப்பாக வந்து அதையும் வந்து விசாரணை கமிஷன் வந்து கவனத்தில் எடுத்துகிட்டு விசாரிக்கிட்டோம். அதில் என்ன தப்பு இருக்குது, அதில் வந்து மாறுபட்ட கருத்துலேயே விசாரிக்கிட்டோம்.
சார், அதே போல் ஒரு கோடி ரூபாய்க்கு இட்லி சாப்பிட்டது வந்து சசிகலா அவர்களுடைய குடும்பம் அப்படின்றத வந்து பேட்டியில் வந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காரு.
ஆ
இதற்கு வந்து சசிகலா தரப்பு வழக்கறிஞர் ராஜா செந்தூர் பாண்டியன் வந்து தெரிவிக்கையில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ஒரு கோடி ரூபாய்ன்றது இட்லிக்கு மட்டுமல்ல, இருபதுக்கும் மேற்பட்ட ரூம்கள் போடப்பட்டன, அதற்கான முழு இதுவும் வந்து விசாரணை ஆணையத்தில் வந்து செலுத்தப்பட்டுள்ளது. ச சட்டத்துறை அமைச்சர் வந்து இப்போ திசை திருப்புவதற்காக இது போன்ற நடவடிக்கையில் வந்து ஈடுபட்டு வரான்றத சொல்லியிருக்காங்க.
இல்லை, திசை திருப்ப வேண்டிய நடவடிக்கை வந்து அவருக்கு கிடையாது, அரசுக்கும் கிடையாது. அங்கே வந்து அம்மா தங்கி அம்மா வந்து அங்கே அப்போலோவில் வந்து சிகிச்சை பெறும்போது அங்கே வந்து ரூம் எடுத்துட்டு முழுமையான அளவுக்கு வந்து அவர் சொன்னது எல்லா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போல் இவங்க வந்து சொகுசாக இருந்தது தான் ஒன்னேகால் ஒன்னேகால் கோடி ரூபாய் ஆச்சு அப்படின்ற கருத்தை சொல்லியிருக்காரு. எனவே அந்த கருத்து தான் சொல்லியிருக்காரு ஒழிய நாளைக்கு கூ அவரும் அவரை பொறுத்தவரை வந்து எந்த கருத்துலாம் ஒளிமுறையாக சொல்கிறவர். விசாரணை ஆணையம் வந்து அவருக்கு சம்மன் அனுப்பிட்டோம், அவர் ரெடியாக சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கும்போது அதை பற்றி என்ன ப கருத்து மாறுபட்ட கருத்து சொல்ல வேண்டியது இருக்கு?
அப்
ஆ இட்லி இட் இட்லி இப்போ யாரும் சாப்பிட்லங்க. நீங்கள் வந்து சொல்கிறது கேளுங்க, நீங்கள் திசை திருப்பாதீங்க. நீங்கள் அங்கே வந்து திருமதி சசிகலா குடும்பம் வந்து பல ரூம்கள் வந்து வாடகைக்கு எடுத்து அவர்கள் வந்து அங்கே சாப்பிட்டது தான் ஒன்னேகால் கோடி. அம்மா சாப்பிட்டது கிடையாது. சரி, நான் இதை திருச்சி திருச்சி சொல்லாதீங்க. நீங்கள் அம்மா சாப்பிடல, எல்லாமே கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி நாட்கள் வந்து திரும்ப சசிகலா குடும்பம் வந்து அங்கே ரூம் எடுத்து சாப்பிட்டது தான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி ஆக்குனது இந்த குடும்பம் தான் சொல்லிட்டு சட்ட அமைச்சருடைய குற்றச்சாட்டு கருத்து இதுதான். இது நீங்கள் திருப்பி
சார், இருதய அறுவை
சசிகலா அவர்களுடைய
திருப்பி சொல்லாதீங்க.
இருதய அறுவை சிகிச்சை செஞ்சிருந்தா ஜெயலலிதா பிழைத்திருப்பாங்க அப்படின்னு ஒரு ஒரு ஆதங்கமான ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு.
வழக்கறிஞர் வந்து
உங்களோட துறை சார்ந்த ஒரு செயலாளரையே வந்து கண்டிப்பா இல்ல விசாரணைக்கு உட்படுத்தணும், அவரை வந்து விசாரிக்கணும், அவரை முன்னிலைப்படுத்தி விசாரிக்கணுங்கிற விஷயத்தை இன்னைக்கு பதிவு பண்றாரு. இதுக்கான காரணம் என்ன?
அதுதாங்க இப்போது இல்லை என்ன அமைச்சர்கள் என்ன பிள்ளை வரும்?
சுகாதாரத்துறை அமைச்சர்கிட்ட இருக்க செயலாளரை குற்றம் சாட்டும் போது இந்த அமைச்சருக்குள்ள ஒரு பிளவு
நீங்கள் பிளவு ஏற்படுத்த நினச்சா கூட பிளவு ஏற்படாது, எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம், புரியுதுங்களா? ஒரே விஷயம் என்னென்னா, ஒரு தெரிஞ்ச கருத்தை ஒரு அமைச்சர் சொல்கிறாரு. அமைச்சர் சொல்லலாம், ஒரு பொதுமக்கள் அடிப்படையில் கூட கருத்து சொல்லலாம்.
சஞ்சீவ் கீழே வைப்பா.
அந்த அடிப்படையில் வந்து சொல்கிறவங்க வந்து வெளியில் சொல்கிறது மட்டும் இல்லாமல் நாளைக்கு அதே கமிஷன் குடும்பம் சொல்ல போகிறாங்க, இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஆஞ்சியோகிராம் பண்ணால் அம்மா பொழைச்சிருப்பாங்க அப்படின்ற கருத்து சொன்னால் டெஃபினட்டாக வந்து அவர் வந்து ஆணையத்தில் சொல்கிறது ரெடியாக இருக்கும்போது அதை பற்றி நீங்கள் வந்து கவலைப்படணும். கண்டிப்பாக ஆணையம் வந்து அது குறித்து வந்து எல்லாம் கவனிச்சிருக்கு, கூப்பிட்டா சொல்ல தான் போகிறாரு.
சார், மத்திய அரசு
சார் ரா ராஜா செந்தூர் பாண்டியன் வந்து தெரிவிக்கையில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த இருபதுக்கும் மேற்பட்ட ரூம்கள் என்பது தமிழக அரசின் சார்பில் தான் வந்து போடப்பட்டது அப்படின்றது வந்து ஆறுமுகசாமி விசாரணை ஆணையத்தில் வந்து கொடுத்து கொடுக்கப்பட்டுள்ளதாக வந்து தெரிவிக்கிறாரு. ஆனால் இவங்க சி வி சண்முகம் அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த ரூம்கள் வந்து சசிகலா தரப்புல போடப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ரெண்டுமே முன்னுக்கு பின் முரணா இருக்குது. அதை எப்படி பார்க்குறது?
இல்லை, இந்த நான் இப்போது கமிஷன் முன்னாடி இந்த இஷ்யூ இருக்குது. மினிஸ்டர் பொறுத்தவரையில் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, அதில் நீங்கள் சொல்கிற கருத்துலாம் வருது. ஸோ கமிஷன் இதை வந்து எக்ஸாமின் பண்ணும். ஒன்று, எது எப்படி இருந்தாலும் வந்து மினிஸ்டருடைய பாயிண்டில் பார்க்கும்போது அங்கே நாங்கள் யாருமே தங்கலையே. அங்கே அங்கே எந்த மினிஸ்டர் தங்கினாங்க, எந்த எம்எல்ஏ தங்கினாங்க, எந்த மாவட்ட செயலர் தங்கினாங்க, எந்த ஒன்றிய செயலர் தங்கினாங்க, எந்த நகர செயலர் தங்கினாங்க, ஒருத்தர் சட்டமன்ற உறுப்பினர் தங்கினாங்களா, இல்லை நாடாளுமன்ற மேலே உறுப்பினர் தங்கினாங்களா, இல்லை நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கினாங்களா? யாரும் தங்கலை. தங்கினதெல்லாம் யார்? அங்கே ரூமில் இருந்ததெல்லாம் யார்? நம்முடைய சட்ட அமைச்சர் சொல்வது போல் திருமதி சசிகலா அவரை சார்ந்த அந்த குடும்பம் அவங்க தான் இருந்தாங்க. எழுபத்தஞ்சு நாள் அவங்க சாப்பிட்ட பில்லு தான் அது அப்படின்றது அவருடைய குற்றச்சாட்டு. ஓகேவா?
இல்லை சார், சார் இறுதியாக ஒரு கேள்வி.
சார் சார் சீமான் சொல்லியிருக்காரு இப்போ.
ஆறுமுகசாமி விசாரணை ஆணையத்தின் மீது தமிழக அரசுக்கு நம்பிக்கை இல்லை என்பதை எடுத்துக்கொள்ளலாமா? ஏன்னா இது போன்று திருப்பி மீண்டும் ஒரு விசாரணை இது தேவை அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது.
திருப்பிய தம்பி நீங்கள் அதுக்கே வரீங்க தம்பி. ஏற்கனவே நான் சொன்னேன், திரு ராஜீவ்காந்தி முன்னாள் பிரதமருடைய கொலை வழக்கை வச்சு ஒரு ஜெயின் கமிஷன் அமைக்கப்பட்டதுனாலேயோ சிபிஐ வந்து அது விசாரணை எடுத்துக்காமல் இல்லையே, சிபிஐ விசாரணை எடுத்துக்கலையே, அந்த கருத்தில் வந்து சட்ட அமைச்சர் சொல்லியிருக்காரு. அதனால் இது வந்து அவர் சொன்னது தப்பு கிடையாது அது. அதனால் அது குறித்து வந்து டெஃபினட்டாக வந்து அரசு வந்து அது குறித்து வந்து முடிவு செய்யும். ஓகே.
சார் சார் சீமான் சொல்லிருக்காரு, எனக்கு ஒரு நாள் எனக்கு அதிகாரம் கொடுங்க, மீனவர் பிரச்சனை எல்லாம் தீர்த்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆ
ஒரு நாள் எனக்கு அதிகாரம் கொடுத்தா மீனவர் பிரச்சனை தீர்த்துருவேன்னு சீமான் சொல்லியிருக்காரு.
உங்கள் பதவி கேட்குறாரு சார்.
அதாவது அதாவது பிரச்சனை அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இப்போ வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு தொடங்க போகுது. இப்போ ஒரு சிறந்த ஜோக் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஜோக் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன். இதான் வந்து ஒரு இந்தியா தமிழ்நாட்டினுடைய இந்தியாவுடைய ஒரு தலை சிறந்த ஜோக்காக இருக்கணும். ஏன்னா பிரச்சனையே இல்லை, அப்புறம் எப்படி தீர்க்க முடியும்? விடுங்க.
சார் இன்னொரு சார் இன்னொரு மேட்டர் சார். சார் தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளால சுகாதாரத்துறை அமைச்சர் பதவி விலகணும்னு சொல்லி ஸ்டாலின் வலியுறுத்துறாரு.
அறிக்கையில தெளிவா சொல்லியிருக்காரு சார்.
அதாவது ஒரு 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 ஹெல்த்து கேபிட்டல், ஒரு ஹெல்த்து ஸ்டேட்னா நம்முடைய ஸ்டேட் சொல்ல முடியும்.
இந்த முறை
அப்படி இருக்கிற ஒரு நிலையில் ஒரு கவனக்குறைவு, அந்த கவனக்குறைவு காரணமாக வந்து இந்த வந்து ஒரு அதிர்ச்சிகரமான வேதனை தரக்கூடிய, துன்பப்படக்கூடிய, துயரப்படக்கூடிய இந்த நிகழ்வு வந்து நடந்துவிட்டது. ஸோ இது எதிர்காலத்தில் வந்து நூறு சதவீதம் அளவிற்கு நடக்காமல் இருப்பதற்கு அரசு என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை எடுப்பதற்கு வேண்டிய அத்தனை நடவடிக்கை எடுத்திருக்கிறது. எனவே இது ஒரு விரும்பத்தகாத ஒரு நிகழ்ச்சி, ஒரு நடந்து நடைபெற்றதே ஒரு வேதனைக்குரிய விஷயன்ற அடிப்படையில் வந்து முதலமைச்சர் உட்பட அமைச்சர், அதே போன்று அரசு உயரதிகாரிகள் குழுவெல்லாம் வந்து ஆரம்பித்து குழுவெல்லாம் கூட விசாரணை செய்து உரியவர்களுக்கு நிச்சயமாக அதற்குரிய தண்டனை வந்து பெற்றுத்தர இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ வந்து ஒரு டெக்னாலஜி வந்து இப்போ வந்து அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்குது. ஸோ இந்த அட்வான்ஸ் ஸ்டேஜை வைத்து இந்த ஹெச்ஐவி வந்து, அதாவது அக்யூட் இம்யூனோ டிஃபிஷியன்சி சிண்ட்ரோம் என்று சொல்வார்கள், எய்ட்ஸு. ஸோ அந்த ஹெச்ஐவி வந்து தான் எய்ட்ஸாக மாறும் இந்த கிருமி. ஸோ இது வந்து அந்த எய்ட்ஸாக மாறுவதற்கு முன்பாக முழுமை அளவிற்கு வந்து டெக்னாலஜி கொண்டு அது இல்லாமல் செய்வதற்கு வேண்டிய எல்லா நடவடிக்கை வந்து ஒரு பக்கம் வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஸோ அது நல்ல ஒரு ஆறுதல் தருகின்ற ஒரு விஷயமாக இருக்குது. மற்றும் அந்த குடும்பத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்வதற்கு அரசு வந்து தயாராக இருக்கின்றது. எனவே இதற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து எடுப்பதற்கு அரசு வந்து எல்லா வித நடவடிக்கை எடுத்து வருகிறது. இது வந்து ஒரு ஜனநாயக நாடு என்ற அடிப்படையில் நாம் வந்து இருக்கின்ற வழிமுறைகள் படித்தான் நாம் வந்து எல்லா விதமான நடவடிக்கையும் நம்ம வந்து கையாள முடியும். எனவே மன்னராட்சி இருந்திருந்தால் இந்நேரம் அவன் எய்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு பார்க்காம வந்து அந்த ரத்தத்தை செலுத்துனதுக்கு கொடுத்ததுக்கு அவனுக்கே எய்ட்ஸ் ஊசி நம்ம போட்டிருக்கலாம். ஆனால் இப்போ வந்து அது ஜனநாயக ஆட்சி, இது இதில் வந்து செய்ய முடியாது. அதனால் இதில் வந்து டெமோ சட்டத்தில் என்ன வழிமுறைகள் இருக்கோ அதன்படி தான் நம்ம நிச்சயமாக கடுமையான நடவடிக்கைகள் இருக்கும். ஓகேவா? இல்லை, அதான் அந்த குடும்பத்துக்கு தேவையான என்ன உதவியும் செய்வதற்கு அரசு தயாராக இருக்குது. அதுலேயே அடங்கிடும் இல்லையா? இல்லை, அதில் வந்து எங்களை பொறுத்தவரையில் வந்து மீனவருடைய வாழ்வுரிமை வந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் வந்து தொடர்ந்து நாங்கள் வந்து அழுத்தம் கொடுத்துட்ருக்கோம், குரல் கொடுத்துட்ருக்கின்றோம். எந்த நிலையிலும் சரி கடற்கரை வந்து பிறருக்கு தாரை வார்க்க அனுமதிக்க மாட்டோம். இதுதான் அரசின் நிலை. ஓகே,
சார், தமிழக பாஜக அஹ், தொண்டர்களின் ரத்தத்தை வைத்தாவது தமிழகத்துல இருந்து பாஜக வந்து மலர வைக்கும், தாமரை மலர வைக்கும் சொல்லியிருக்காங்க சார். தமிழ்
சரி, ஒவ்வொரு கட்சிக்கு ஒவ்வொரு ஆம்பிஷன் இருக்கும். அவங்க கட்சிக்கு அந்த ஆம்பிஷனு. இதில் வந்து இது இதில் வந்து அந்த அவங்க என்ன வந்து அவங்க குறிக்கோளை சொல்கிறாங்க. அந்த குறிக்கோளை சொல்கிறதுல தப்பில்லை. ஆனால் அந்த குறிக்கோள் பொறுத்தவரையில் நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படின்றதெல்லாம் தீர்மானிப்பது மக்கள். எனவே மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பாராளுமன்ற தேர்தலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சட்டமன்ற தேர்தலும் சரி, அதே போல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோடு பாராளுமன்ற தேர்தலோடு இருபது வந்தாலும் சரி, இல்லை பாராளுமன்ற தேர்தலுக்கு முந்தி இருபது வந்தாலும் சரி, இடைத்தேர்தல் வந்தாலும் சரி, எப்போ தேர்தல் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கொள்ள தயார், வெற்றி கொள்ள தயார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சூளுரை இதுதான். ஓகே.